கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமான தேவஜனமே, நம் கர்த்தர், நம் தேவன் அவர் மாறுகிறவரா? உதாரணத்துக்கு பார்க்கும்பொழுது இந்த எஜுகேஷன்ல, கல்வியில நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. மேத்தமெட்டிக்ஸ்ல மாற்றங்கள் இருக்கிறது, சயின்ஸ்ல மாற்றங்கள் இருக்கிறது, ஏன் டெக்னாலஜில கூட நிறைய மாற்றங்கள் இருக்கிறதை நாம பார்க்கிறோம். நம்ம சோசியல் மீடியால கூட பார்க்கும் பொழுது நேற்று இருந்த செய்தி இன்றைக்கு மாறுகிறது. அதுபோல நம் கர்த்தர் கூட மாறுகிறவரா என்று சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இல்லை. வசனத்துல நம்ம பார்க்கலாம். மல்கியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகத்திலிருந்து 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம வாசிக்கும் பொழுது, நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் ஏன் தெரியுங்களா அவர் மாறாதவர்? ஏனென்றால் அவர் பரிபூர்ணமுள்ளவராயிருக்கிறார். அதாவது God is perfect God இருக்கிறபடினால அவர் மாற மாட்டார். நாம அந்த பரிபூர்ணத்துக்குள்ள கடந்து போய் கொண்டு இருக்கிறோம், அந்த ப்ராசஸ்க்குள்ள இருக்கிறோம். அதனாலதான் நமக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, நிறைய எமோஷன்ஸ்கள் இருக்கிறது. ஆனால் அவர் ஏற்கனவே அவர் பரிபூர்ணமுள்ளவராக இருக்கிறபடினாலதான் அவர் மாறாதவராக இருக்கிறார். அவர் வாக்கு பண்ணினார் என்று சொன்னாக்க அவர் கண்டிப்பாக நிறைவேற்றி தீர்வார். பிரியமான தேவஜனமே, வசனத்துல பார்க்க முடியும். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நாம வாசிக்கலாம். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்து நின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டுக் கொண்டார். ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபுக்கு கர்த்தர் ஆணையிட்டார். அவர் ஆணை இட்டபடினாலே எகிப்து நின்று அவர்களை மீட்டெடுத்தார். பிரியமான தேவச்சனமே, அதே போலதான் அவர் இன்றைக்கு ஆணையிட்டிருக்கிறார். இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொல்லி, நித்திய ஜீவனை தந்தருளுவேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நம் வசனத்துல ஆதாரமாக வசனத்துல நம்ம பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்விதமாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நாம் யாவரும் கெட்டு போகக்கூடாது என்பது கர்த்தருடைய சித்தமா இருக்கிறது. இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் சிலர் அல்ல, கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் யாராகிலும் அவர்களுக்கு நித்திய ஜீவனை தந்தருளுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணிருக்கிறார். ஆகினால வாக்கு பண்ணினவர் மாறாதவர். காரணம், அவர் பரிபூர்ணமுள்ளவராயிருக்கிறார். ஆகபடினால இயேசுவை விசுவாசிப்போம். அவர் தந்த அந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நேசிக்கிற அன்புள்ள நல்ல பரலோக பிதாவே, நீர் வாக்கு பண்ணினீர், நீர் மாறாதவர். எங்களுக்கு நித்திய ஜீவனை தந்தருளுவேன் என்று சொல்லி நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். ஆகையினால அந்த வாக்கை நீர் காக்க வல்லவராக இருக்கிறபடினால உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.